அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் அமிர்தா நாட்டுக்கோழி பண்ணை யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன தலைப்பில் நம்ம பேச போகிறோம், பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்ணை வைக்கும் பொழுது பெருவிடை கோழிகளை வச்சு ஆரம் வச்சோம்னா லாபம் கிடைக்குதா, இல்லை சிறுவிடை கோழிகளை வச்சு பண்ணை ஆரம்பித்தால் லாபம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். அவருக்காக தான் இந்த பதிவுகள் நம்ம வந்து போடுறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைய சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது, அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நம்மளுடைய சேனலோடைய தாரக மந்திரம் உங்களுக்கு தெரியும். என்னென்னா, விழித்திடு தமிழா பிராய்லர் தவிர்த்திரு தமிழா, வளர்த்திரு தமிழா நாட்டுக்கோழி வளர்த்திரு தமிழா அப்படிங்கிற நம்ம வ நம்மளுடைய ஃபார்முலாவை சொல்லிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விவசாயம் அல்லது பண்ணையம் பண்ண போகிறவங்க எந் எந்த பொருளை நம்ம வச்சா லாபம் வருங்கிறது எதை பொறுத்து இருக்குது அப்படின்னா, அந்த ஏரியாக்களில் இருக்கிற விற்பனை வாய்ப்புகளை பொறுத்து தான் இருக்குது. மக்கள் அந்த ஏரியாக்களில் எதை விரும்பி வாங்குறாங்க, எந்த பொருளுக்கு அதிகமான விற்பனை வாய்ப்பு இருக்குங்கிறத பொறுத்து மட்டும்தான் ஆதாயமா இல்லை நஷ்டமா அப்படிங்கிறத முடிவு பண்ணப்படும். ஸோ அது அதே போல தான் இங்கேயும் சிறுவடையா பெருவடையாங்கிறது நம்ம வளர்க்க போகிற ஏரியாவை பொறுத்து தான் இருக்குது. ஒரு ஏரியாவில் சிறுவடை நல்லா விற்பனை ஆகும் அப்படிங்கிற ஏரியாவில் நம்ம போய் பெருவடை பண்ணை ஆரம்பித்தோன்னா அது முழுவதுமாக நமக்கு வந்து நஷ்டத்தில் தான் கொண்டு போய் முடியும். அதே போல் நம்ம பெருவிடை அதிக விற்பனை ஆகிற இடத்துல போயிட்டு சிறுவிடை நம்ம ஆரம்பித்தாலும் அது நமக்கு வந்து நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஒரு பொருள் லாபமாக நஷ்டத்தை ஏற்படுத்துமாங்கிறது அந்தந்த ஏரியாக்களில் இருக்கிற விற்பனை வாய்ப்பில் பொறுத்து தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அதை முடிவு பண்ணிக்கோங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் இனம் வாரியாக அது சிறுவடையா பெருவடையா எந்த இனத்தை லாபத்தை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு இட வாரியாக பார்க்கணும் அப்படின்னா அதை பற்றி தான் இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ ரெண்டு இனத்துலேயுமே உங்களுக்கு வந்து சில அட்வான்டேஜ் இருக்குது, சில டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஆனால் லாபம்னா எதனால் வருது? ஒரு கோழி வளர்க்குறோன்னா லாபம் எதெல்லாம் பொறுத்து இருக்குது அப்படின்னா, விடுகிற முட்டைகளின் எண்ணிக்கை, ரெண்டாவது பொரிக்கிற குஞ்சுகளின் எண்ணிக்கை, மூணாவது அதுக்கு வந்து எத்தனை பேர் அதை வாங்க மக்கள் வாங்குறதுக்கு அது எப்படி உதவியாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இது இருக்குது. ஸோ நான் ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முட்டையிடும் தன்மை. நீங்கள் வந்து முட்டையிடும் தன்மையை பார்த்தீங்க அப்படின்னா சிறுவிடை வந்து பதினஞ்சுலேருந்து இருபது முட்டைகளை விடும். பத்துலேருந்து இருபது முட்டைகள் வச்சுக்கலாம், சரிங்களா? சில கோழிங்க பன்னெண்டு கூட விட வாய்ப்பு இருக்குது. அதனால் பத்துலேருந்து இருபது முட்டைகளை விடும். அதுவே பெருவிடையை பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத்து முட்டைகள் விடும். சரிங்களா? ஸோ எட்டுலேருந்து பத்து முட்டைகள் விடும். ஒரு உதாரணத்துக்காக நான் ஒரு சிறுவிடையும் ஒரு பெ- பெருவிடையும் வளர்க்குறேன். சிறுவிடை ஃபஸ்ட்டு ஹீட்டில் அதிகபட்சம் பத்துங்கிறதுனால நம்ம எட்டு எடுத்துப்போம். எட்டு முட்டைகள் விடுது. சிறுவிடையை பார்த்தீங்கன்னா இருபது முட்டை வரை விடும் வாய்ப்புங்கிறதுனால நம்ம பதினெட்டு முட்டையை விடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம விற்கிற பொருள் எல்லாமே மார்க்கெட்டில் யாரும் வந்து இனத்தை பார்த்து அதிக விலை கொடுத்து வாங்க போகிறதில்ல. சமைக்க வாங்குறவங்க ஒரே ரேட்டு தான், நாட்டுக்கோழி முட்டையா பதினஞ்சு ரூபாய் அதிகபட்சம் அப்படிம்பாங்க. அப்படிங்கிறதுனால ஸோ எட்டு முட்டைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய் கிடைக்கும். சரிங்களா? பெருவடையை வளர்த்தீங்கன்னா. அதுவே நீங்கள் சிறுவடையை வளர்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு முட்டைக்கு நம்ம கணக்கு பண்ணியிருக்கோம். பதினெட்டு இன்ட்டு பதினஞ்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி எழுபது ரூபாய் கிடைக்கும். அப்போ முட்டையிலேயே உங்களுக்கு வந்து டபுள் மடங்கு வந்து உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா சிறுவிடையில் கிடைக்குது. ரெண்டாவது பொரிப்பு திறன். சரிங்களா? அதுவும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் ஆல்ரெடி ஒரு வீடியோவில், இருந்தாலும் திரும்ப சொல்கிறேன். பொரிப்பு திறன் சிறுவிடையில் தான் அதிகமாக இருக்கும் பெருவிடையை கம்பேர் பண்ணுறப்போ. ஸோ வந்து இன்னும் சில காரணிகள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், வெயிட் பண்ணுங்கள். ரெண்டாவது சிறுவிடை ஆறு மாதத்தில் ஒரு கிலோ வரும். ஆனால் பெருவிடையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு மாதத்துலேயே ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோலாம் வந்துடும். அதனால் வெயிட் போட்டு கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு பெருவிடை வந்து லாபமாக இருக்கும். இது ரெண்டாவது. மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டேஸ்ட். சிறுவிடை கறி வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும், நல்லா வாசனமாகவும் இருக்கும். இதுவே பெருவிடை கறியை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட்னஸாக இருக்கும், கடினத்தன்மையோடு இருக்கும், நார் நாராக இருக்கும், கொஞ்சம் சவு சவுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கும். டேஸ்ட்டு சிறுவிடையை கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதுதான் வந்து பெருவிடை வந்து உள்ள கறியோட தன்மை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ராபேக் இருக்குது பெருவிடையில். என்னென்னா இப்போ ஒரு கோழி நாலு கிலோ மூணு கிலோ வர்றதுனால இப்போ நான் ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து இந்த வாரம் கோ கோழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்து உங்கள்கிட்ட கோழி கேட்குறாங்க. நீங்கள் பெருவிடை வளர்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கோழி தான் கொடுக்க முடியும், அரை கோழியாக கால் கோழியாக கொடுக்க முடியாது. அப்போ நீங்கள் ஒரு கோழி எடை போடுறீங்க அப்படின்னா மூணு கிலோ வந்துடுது. மூணு கிலோ நீங்கள் வந்து கிலோ முந்நூறுபா கொடுத்தா கூட மூணு கிலோ வந்து தொள்ளாயிரம் ரூபாய் வந்துடுது. சில பேர் இரநூத்தம்பது ரூபா கொடுக்குறீங்க, நார்மலாக முந்நூறு நாட்டு கோழிங்கிறனால நம்ம தொள்ளாயிரம் ரூபாய் வந்துடுது. ஸோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு நாளைக்கு தொள்ளாயிரரூபா கொடுத்து அவங்க வந்து கோழி வாங்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அவங்க வந்து ஆட்டுக்கறியே வந்து ஒரு அறநூறு எழுநூறு தான் வாங்கிட்டு சாப்பிட்டு போயிடுவாங்க ஒரு கிலோ. ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்களால அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண முடியாது. இதுவே நீங்கள் வந்து சிறுவிடை கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் கிலோ எடை போட்டு தந்தீங்கன்னா கிலோ முந்நூறுரூவா கொடுப்பீங்க. ஒரு கோழி வந்து ஒன்றே கால் கிலோ வரும். ஸோ நான் முந்நூறுலேருந்து நானூறுரூவாக்குள்ளே உங்களுக்கு முடிஞ்சிடும். ஸோ அவங்க வந்து டபுளாக அது வந்து தொள்ளாயிரரூபா வருது, இது வந்து நானூறுரூபா தான் வருது. ஸோ அவங்க வந்து வாங்கிப்பாங்க. ஸோ இதான் இது வந்து இன்னொரு வித்தியாசம். ஸோ அப்போது ஒரு ஃபேமிலி ஒரு நா ஒரு நாளைக்கு வீக்லி ஒன்ஸ் வந்து கோழி வாங்கணும்னு நினச்சாங்கன்னா ஒரு பீஸ் தான் வாங்க முடியும். அது சிறுவடையாக இருந்தால் அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு கோழி அவங்க நானூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதுவே பெருவடையாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அது வந்து எப்படியும் உங்களுக்கு வந்து தொள்ளாயிரம் ரூபாய் கிட்ட வந்துடுது. அது ஒரு ட்ராபேக் இருக்குது.
அதுக்கப்புறம் அடுத்தது என்ன லாபம் அப்படின்னா குஞ்சுகள் பொரிப்பு திறன். சரிங்களா? இப்போ நீங்கள் பெருவிடை கோழி வந்து ஒரு எட்டு முட்டை விடுதுன்னா நீங்கள் அந்த எட்டு முட்டையை அந்த கோழி அடையாக வச்சிங்க அப்படின்னா அந்த கோழியை உட்காரப்பவே சில முட்டையிலேருந்து உடச்சிரும், வெயிட்டு தாங்காமல். அது வந்து யாராலும் கேட்டு பாருங்கள், பெருவிடை வைத்திருக்க எல்லாருக்குமே தெரியும். பெருவிடை கோழியை அவங்க அடைக்கு யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சிறுவிடை கோழிகளை வாங்கி வச்சுருப்பாங்க. அடைக்கு மட்டும் பெருவிடை முட்டைகளை எடுத்து எடுத்து சிறுவிடையில் வச்சு பொறிக்க வைப்பாங்க. ஸோ அப்போது அந்த அடை காக்கும் தன்மையிலையும் பெருவிடையில் வந்து பாதிப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் எட்டு முட்டை வச்சிங்கன்னா அதில் ரெண்டு உடஞ்சிரும், மீதி ஆறு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ஆறும் பொறிக்குமானா சந்தேகம்தான். அதில் நாலோ மூணோ ரெண்டோ தான் பொறிக்கும். சம்டைம் இதையும் பொறிக்காமல் போனதும் நிறையா இருக்குது பெருவிடையில். ஸோ ஒரு நம்ம ஒரு குறைஞ்சபட்சமாக வந்து ஒரு ரெண்டு பொறிக்குதுன்னு ஒரு நாலு பொறிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நாலு ரெண்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, நம்ம நாலு பொறிக்கி தான் எடுத்துப்போம். ஓகேங்களா? நாலு பொறிக்குது, அந்த நாளையும் அது வந்து வளர்க்குதுன்னா அதுக்கு வந்து அந்த அளவுக்கு பாதுகாக்கும் தன்மை இருக்காது. கழுகுலாம் வந்தால் பறந்து போய் அதை அடிக்காது. அந்த அளவுக்கு தாய்மை குணமும் பாதுகாக்கிற தன்மையும் இருக்காதனால மேக்ஸிமம் அதில் ஒரு குஞ்சோ ரெண்டு குஞ்சோ தான் வந்து தேறி கோழி ஆகும். இதுவே நீங்கள் சிறுவடையை பார்த்தீங்கன்னா நாங்கள் பதினஞ்சு முட்டை வைக்கிறோம். பதினஞ்சு வைக்கிறப்போ மேக்ஸிமம் பதிமூணுக்கு மேலே தான் பொறிக்கும். சம்டைம் பதிமூணு. ஸோ அப்போ பதிமூணு பொறிக்கும் வச்சுக்கோம். ஸோ இது என்ன பண்ணாதுன்னா காக்கா கிட்டேயோ பருந்துகள்கிட்டயோ சிக்கை வந்து சீக்கிரம் விடவே விடாது. நல்லா பாதுகாப்பு தன்மை வந்து அந்த சிறுவிடைகளுக்கு இருக்கும். அதனால இதுங்க என்ன பண்ணும், அப்படி இப்படி போனால் கூட உங்களுக்கு வந்து பத்து கொஞ்சம் கோழிகளை தேத்தி கொடுத்துரும். சரிங்களா? ஒரு ஒரு சிறுவிடை பத்து கோழி தேத்தி கொடுக்கும். அப்போது நீங்கள் பத்து இன்ட்டு நானூறு விற்றீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஒரு ஈடு அதை குஞ்சு பொறிச்சு வளர்ந்ததுன்னா உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும். நீங்கள் இப்போ பெருவிடை வளர்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு கோழி வந்து நீங்கள் இறைச்சிக்கு தான் வாங்குறவங்க தான் மேக்ஸிமம். அப்படி வாங்குறப்போ உங்களுக்கு ஒரு கோழி ரெண்டு கோழி தான் மிஞ்சும். அப்போ உங்களுக்கு வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூபா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணு கிலோன்னு கணக்கு வச்சா கூட ஆறு மாதத்தில் ரெண்டு கோழி ஆறு கிலோ. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு கோழி முந்நூறுபான்னா ஆயிரத்தி எண்ணூறுபா உங்களுக்கு வந்து இதில் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போது இது நான் சொன்ன இந்த கேல்குலேஷன்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிறுவிடைக்கும் பெருவிடைக்கும் ஒரு ஈடு ஒரு ஈடு அது முட்டை விடுறப்போ என்ன லாபம் நஷ்டம் அப்படி எவ்வளோ லாபம் வருது எவ்வளோ ப்ராஃபிட் வருதுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து இடத்துக்கு இடம் மாறுபடலாம். ஏன் இது அப்படியே இருக்குன்னு அவசியம் நம்ம உதாரணத்துக்கு தான் சொல்லியிருக்கோம். அதே போல் தாய்மை குணம் இருக்குங்கிறத வந்து நான் சொல்லியிருக்கேன் நல்லா. ஸோ முட்டையிடு தன்மை இருக்கும். அதே போல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இப்போ பெருவிடை வைத்திருக்கலாம் பார்த்தீங்கன்னா அந்த சேவலுங்களுக்கெல்லாம் மருந்து அவ்வளோ மருந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அதுல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்பப்போ அதுக்கு வியாதி வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு அவங்க இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ சிறுவடையை பொறுத்த வரையும் அதுக்கு இயற்கையாகவே கடவுள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி தன்மையை கொடுத்துருக்காரு. நோய் வர்றது ரொம்ப கம்மி. நம்ம வந்து இயற்கை மருத்துவமே பயன்படுத்தலாம் தைரியமாக. இப்போ பெருவடைக்கு வந்து இயற்கை மருத்துவம் பயன்படுத்த ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதுதான் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து காசு கொடுத்து தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம்னு சொல்லிட்டு பெரிய இழப்பாக இருக்கும். அப்படி பார்க்குறப்போ சிறுவிடை வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கிறதுனால நமக்கு மருத்துவ செலவுகளும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே போல் இழப்பும் ரொம்ப கம்மியாக இருக்கும். இங்கே ஒரு கோழி செத்துதுன்னா நமக்கு நானூறுரூபா தான் நஷ்டம். அங்கே ஒரு கோழி செத்துதுன்னா உங்களுக்கு ஆயிரரூபா நஷ்டம் வருது இல்லையா? தொள்ளாயிரரூபா வருது, நஷ்டம் வருது. ஸோ அப்போது இழப்பு உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த நோய் எதிர்ப்பு தன்மையும் இதில் வந்து பெரிய முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ அப்போது நான் சொன்ன இந்த பாயிண்ட்லாம் கன்சிடர் பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணுறப்ப உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்குது, உங்கள் ஊர் சந்தையில் எது பெருசாக போய்கிட்டு இருக்குது, விற்பனை ஆகிக்கிட்டு இருக்குது, அதை பொறுத்து தான் சிறுவிடை லாபமா இல்லை பெருவிடை லாபமா அப்படிங்கிறது தெரியும். ஆனால் ஒன்று, முட்டைக்காக முட்டை விற்பனை பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிறுவிடை மட்டும்தான் லாபம், பெருவிடை லாபமே கிடையாது. இல்லை நான் போகிறனாலும் சிறுவிடை தான் உங்களுக்கு லாபம், பெருவிடை லாபம் பெருசாக வராது. ஸோ நீங்கள் வந்து ரெண்டுமே இல்லாமல் இடவட்டாக வளர்த்தீங்க அப்படின்னா மேபி லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது வந்து ஒன்றரை கிலோலேருந்து ரெண்டரை கிலோ அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் வந்து டேஸ்ட்டில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இளவெட்டாக வளர்த்திங்கன்னா ஓரளவுக்கு லாபம் எடுக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ உங்கள் ஊர் மார்க்கெட்டை பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.